Mannar மாவட்ட பொது வைத்தியசாலையில் உயிரிழந்த இளம் குடும்ப பெண் மரணம் தொடர்பில் விசாரணைகளின் பின்னர் உரிய தரப்பினருக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என Mannar மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் அசாதிம் ஹனீபா உறுதியளித்துள்ளார். Mannar மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த 27ஆம் தேதி உயிரிழந்த இளம் குடும்ப பெண் மரணம் தொடர்பாக பல்வேறு கட்ட விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த சம்பவம் தொடர்பில் நீதியான விசாரணை முடிவடைந்த நிலையில் உரிய தரப்பினருக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என தெரிவித்தார். Mannar மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த 27ஆம் தேதி பட்டதாரி இளம் குடும்ப பெண் மரியராஜ் சிந்துயா என்பவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக பல்வேறு தரப்பினராலும் வன்மையான கண்டனங்கள் முன்வைக்கப்பட்டது. இந்த பெண்ணின் மரணம் சம்பவ தினம் நோயாளர் விடுதியில் இருந்த வைத்தியர் மற்றும் பணியாளர்கள் அசண்டை காரணமாக இடம்பெற்றுள்ளது என பெண்ணின் குடும்பத்தினர் குற்றம் சுமத்தியுள்ளனர். மரணம் தொடர்பில் நீதியான விசாரணைகள் இடம்பெற்று உரிய வைத்தியர் மற்றும் கடமையில் இருந்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. இந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை மாலை பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் Mannar மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு சென்று வைத்தியசாலையின் பணிப்பாளர் மற்றும் வைத்தியர்களுடன் இணைந்து கலந்துரையாடலை மேற்கொண்டார். பெண்ணின் மரணம் குறித்து நீதியான விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் உரிய தரப்பினர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுத்து மக்கள் மத்தியில் Mannar மாவட்ட பொது வைத்தியசாலை மீது உள்ள அவநம்பிக்கையை தகர்த்தெறிய வேண்டுமென கோரிக்கையை முன்வைத்தார். இதேவேளை Mannar வைத்தியசாலைக்குள் நுழைந்த அர்ச்சுனாவின் விளக்கமறியல் காலம் நிறைவடைந்து நாளை Mannar நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ள நிலையில் விளக்கமறியல் நீடிக்கப்படுமா, பிணை வழங்கப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. Mannar மாவட்ட பொது வைத்தியசாலையில் உயிரிழந்த இளம் குடும்ப பெண் மரணம் தொடர்பில் விசாரணைகளின் பின்னர் உரிய தரப்பினருக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என Mannar மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் அசாதிம் ஹனீபா உறுதியளித்துள்ளார். Mannar மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த 27ஆம் தேதி உயிரிழந்த இளம் குடும்ப பெண் மரணம் தொடர்பாக பல்வேறு கட்ட விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த சம்பவம் தொடர்பில் நீதியான விசாரணை முடிவடைந்த நிலையில் உரிய தரப்பினருக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என தெரிவித்தார். Mannar மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த 27ஆம் தேதி பட்டதாரி இளம் குடும்ப பெண் மரியராஜ் சிந்துயா என்பவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக பல்வேறு தரப்பினராலும் வன்மையான கண்டனங்கள் முன்வைக்கப்பட்டது. இந்த பெண்ணின் மரணம் சம்பவ தினம் நோயாளர் விடுதியில் இருந்த வைத்தியர் மற்றும் பணியாளர்கள் அசண்டை காரணமாக இடம்பெற்றுள்ளது என பெண்ணின் குடும்பத்தினர் குற்றம் சுமத்தியுள்ளனர். மரணம் தொடர்பில் நீதியான விசாரணைகள் இடம்பெற்று உரிய வைத்தியர் மற்றும் கடமையில் இருந்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டன. இந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை மாலை பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் Mannar மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு சென்று வைத்தியசாலையின் பணிப்பாளர் மற்றும் வைத்தியர்களுடன் இணைந்து கலந்துரையாடலை மேற்கொண்டார். பெண்ணின் மரணம் குறித்து நீதியான விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் உரிய தரப்பினர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுத்து மக்கள் மத்தியில் Mannar மாவட்ட பொது வைத்தியசாலை மீது உள்ள அவநம்பிக்கையை தகர்த்தெறிய வேண்டுமென கோரிக்கையை முன்வைத்தார். இதேவேளை Mannar வைத்தியசாலைக்குள் நுழைந்த அர்ச்சுனாவின் விளக்கமறியல் காலம் நிறைவடைந்து நாளை Mannar நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ள நிலையில் விளக்கமறியல் நீடிக்கப்படுமா, பிணை வழங்கப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. Mannar மாவட்ட பொது வைத்தியசாலையில் உயிரிழந்த இளம் குடும்ப பெண் மரணம் தொடர்பில் விசாரணைகளின் பின்னர் உரிய தரப்பினருக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என Mannar மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் அசாதிம் ஹனீபா உறுதியளித்துள்ளார். Mannar மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த 27ஆம் தேதி உயிரிழந்த இளம் குடும்ப பெண் மரணம் தொடர்பாக பல்வேறு கட்ட விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த சம்பவம் தொடர்பில் நீதியான விசாரணை முடிவடைந்த நிலையில் உரிய தரப்பினருக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என தெரிவித்தார். Mannar மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த 27ஆம் தேதி பட்டதாரி இளம் குடும்ப பெண் மரியராஜ் சிந்துயா என்பவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக பல்வேறு தரப்பினராலும் வன்மையான கண்டனங்கள் முன்வைக்கப்பட்டது. இந்த பெண்ணின் மரணம் சம்பவ தினம் நோயாளர் விடுதியில் இருந்த வைத்தியர் மற்றும் பணியாளர்கள் அசண்டை காரணமாக இடம்பெற்றுள்ளது என பெண்ணின் குடும்பத்தினர் குற்றம் சுமத்தியுள்ளனர். மரணம் தொடர்பில் நீதியான விசாரணைகள் இடம்பெற்று உரிய வைத்தியர் மற்றும் கடமையில் இருந்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டன. இந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை மாலை பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் Mannar மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு சென்று வைத்தியசாலையின் பணிப்பாளர் மற்றும் வைத்தியர்களுடன் இணைந்து கலந்துரையாடலை மேற்கொண்டார். பெண்ணின் மரணம் குறித்து நீதியான விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் உரிய தரப்பினர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுத்து மக்கள் மத்தியில் Mannar மாவட்ட பொது வைத்தியசாலை மீது உள்ள அவநம்பிக்கையை தகர்த்தெறிய வேண்டும் என கோரிக்கையை முன்வைத்தார். இதேவேளை Mannar வைத்தியசாலைக்குள் நுழைந்த அர்ச்சுனாவின் விளக்கமறியல் காலம் நிறைவடைந்து நாளை Mannar நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ள நிலையில் விளக்கமறியல் நீடிக்கப்படுமா, பிணை வழங்கப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது.